Hi hello வணக்கம் and welcome to film today media. Cinema அப்டேட்ஸோடு வந்திருக்கிறது உங்கள் vijay அருண் கேஷ். ஸோ இந்த இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தல ajith அவர்கள் ஒரு பக்கம் vidaamuyarchi படத்தில் பிஸியாக இருக்கார். ஆனால் கடைசியில் இந்த vidaamuyarchi படத்துக்கு போனதுனால இப்போ ajith அவர்களுக்கு குடிப்பழக்கமும் வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த குடிப்பழக்கத்தினால பார்த்தீங்கன்னா இப்போது அந்த படத்தோட டேரக்டர் magizh திருமேனி மண்டையை பிச்சுக்கிட்டு தான் உட்காந்துருக்காராமா. அப்படி என்ன தான் நடக்குது உங்களுக்குள்ள அப்படிங்கிற டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வருஷத்தோட ஆரம்பத்தில் பொங்கல் கொண்டாட்டமாக ajithோட thunivu படம் ரிலீஸ் ஆகி ஹிட் ஆயிருந்துச்சு. அதை தொடர்ந்து கிட்டத்தட்ட 9 மாதங்கள் கழித்து தான் ajith தன்னுடைய அடுத்த படத்தோட ஷூட்டிங்கை வந்து ஆரம்பித்தார். அதற்கிடையிலே வந்து ரசிகர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் இருந்தாங்க. அது எல்லாமே வந்து வீணாக போச்சு. கடைசியில் எப்படியோ 9 மாதத்துக்கு அப்புறம் வந்து இந்த படத்தோட ஷூட்டிங் அப்படிங்கிறத ஆரம்பித்தாங்க. magizh திருமேனி இயக்கும் vidaamuyarchi படத்தோட ஷூட்டிங் துபாயில் நடந்தது. இப்போது அஜர்பைஜானில் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. anirudh இசையமைக்கூடிய இந்த படத்தில் ajithோட action king Arjun, Trisha, Bigg Boss Aarav, Sanjay தத்னு மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளமே வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. இதற்கிடையில் நடிகை த்ரிஷா திடீர்னு இந்தியா திரும்பியிருந்தாங்க. இதற்கு முக்கிய காரணமாக சொல்லப்பட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐடென்டி அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு வெப் சீரிஸில் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்களாமா நம்ம த்ரிஷா. அந்த ஷூட்டிங்கில் வந்து கலந்துக்கிறதுக்காக தான் ஒரு பிரேக் எடுத்துகிட்டு இந்தியா வந்ததாகவும் சொல்லப்பட்டுச்சுங்க. அதே மாதிரி த்ரிஷாவை தொடர்ந்து நடிகர் ajithும் vidaamuyarchi ஷூட்டிங்லேருந்து பிரேக் எடுக்கிறாராமா. அதுவும் வர்ற 31ஆம் தேதியோட சரி பிரேக் எடுத்துக்கிட்டு ஜனவரி மாதம் பாதிக்கு மேலே தான் வந்து மறுபடியும் ஷூட்டிங்கில் போய் கலந்துக்க போகிறாராமா. அவருடைய மகள் பிறந்தநாள் வந்து ஜனவரி 3ஆம் தேதி வந்து கொண்டாடப்பட இருக்க நிலையில் ajith குடும்பத்தோட லண்டன் போய் அந்த செலிப்ரேஷன், அதாவது தன்னோட மகளோட பர்த்டே செலிப்ரேஷனை நல்லா வந்து கிராண்டாக பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து ஒரு பிரேக் எடுக்க இருக்கிறாராமா படத்தோட ஷூட்டிங்லேருந்து. அஜர்பைஜான் நாட்டில் இப்போது ரொம்பவே வந்து காலநிலை அப்படிங்கிறது ரொம்பவே மோசமாக இருக்குதாமா. அதாவது குளிர் பயங்கரமாக வாட்டி வதச்சிட்டு இருக்காமா. நைட் நேரங்களில் கடுமையான குளிர் ஏற்பட்டுட்டு வந்துட்டு இருக்கிறதுனால ajithkumar ஷூட்டிங்கை வந்து பகல் நேரங்களில் நடத்த சொல்லி நம்ம இயக்குனர் magizh திருமேனிட்ட சொல்லிட்டு இருக்காராமா. இது என்னப்பா, அவர் ஆல்ரெடி வந்து ஒரு ஷெடியூல் போட்டு வச்சிருப்பார், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் த்ரிஷா எடுக்கக்கூடிய பிரேக் பகல் நேர ஷூட்டிங்னு மண்டையை பிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காராமா நம்ம magizh திருமேனி. ஏன்னா ஒரு பக்கம் ajith அவர்கள் பார்த்தீங்கன்னா பகலில் ஷூட்டிங்கை மாற்றுங்கிறாங்க, இன்னொரு பக்கம் த்ரிஷா அவர்கள் வந்து பிரேக் எடுத்துகிட்டு இன்னொரு படத்தில் நடிக்க போயிட்டாங்க. நடிகர் ajithக்கு ஏற்கனவே குளிருக்கும் இதமாக வந்து படக்குழுவினர் நான்வெஜ் சமைச்சு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்களாமா. அந்த வீடியோஸ் எல்லாமே வைரலாச்சு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இதை தொடர்ந்து அந்த நாட்டில் நிலவக்கூடிய குளிரை வந்து சமாளிக்கிறதுக்காக நான்வெஜ்ஜோடு சேர்த்து நம்ம ajith அவர்கள் டெய்லியும் ஒரு பெக்கு வேறு உள்ளே அனுப்பிட்டு இருக்காராமா. ஸோ டெய்லியும் வந்து அந்த குளிரை சமாளிக்கிறதுக்காக வந்து மது பழக்கத்துக்கும் இப்போ வந்து அடிமையாயிட்டார் அப்படிங்கிற பேச்சுக்களும் போயிட்டுருக்குங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில் நம்ம ajith அவர்கள் ஒருவேளை வந்து குளிருக்காக மட்டும்தான் அடிக்கிறாரா, இல்லை இந்த மது பழக்கத்திற்கு அடிமையே ஆகிட்டாரா அப்படிங்கிற பேச்சுக்களும் இப்போ சமூக வலைதளங்களில் அதிகமாக பரவ ஆரம்பிச்சிருச்சு. ஸோ உண்மையிலேயே சொல்ல போனால் நம்ம ajith அவர்கள் இந்த மாதிரியான பழக்கங்கள்லாம் இருக்கா இல்லையா அப்படின்னு பலருக்கும் வந்து தெரியாத ஒரு புரியாத புதிராகவே இருந்துகிட்ருக்கு. பட் இருந்தாலுமே கண்டிப்பாக ajith ரசிகர்களாக உங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து உண்மையாக பொய்யா அப்படிங்கிற நல்லாவே தெரியும். அவர் வந்து மது பழக்கத்துக்கு அடிமையானவரா இல்லையா அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.